வணக்க நண்பர்களே, மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இதுக்கு முன்ன வீடியோவில் ஒரே ஷிஃப்டில் எப்படி sb account ஓப்பன் பண்ணுறது, எப்படி FD account ஓப்பன் பண்ணுறது அப்படின்ட்டு சொல்லியிருந்தேன். அந்த வீடியோவில் என்ன சொல்லியிருந்தேன்னா, ரெண்டாவது sb account எப்படி ஓப்பன் பண்ணுறது அப்படின்ட்டு அடுத்த வீடியோவில் சொல்கிறேன் அப்படின்ட்டு சொல்லியிருந்தேன். ஸோ அதுக்காக தான் இந்த வீடியோ உங்களுக்கு போட்டிருக்கேன். second account எப்படி ஓப்பன் பண்ணுறது, அதே ஷிஃப்டில் ஒரே ஷிஃப்டில் second account எப்படி ஓப்பன் பண்ணுறதுன்ற பற்றி சொல்கிறது தான், அந்த ரகசியத்தை சொல்கிறதுக்கு தான் இந்த வீடியோ. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சரி, போன வீடியோவில் சொல்லியிருந்த மாதிரி நீங்கள் second account ஓப்பன் பண்ண முடியுமா, ஒரே ஷிஃப்டில் second account ஓப்பன் பண்ண முடியுமா, இண்டிவிஜுவல் அக்கௌண்ட், அதாவது தனிப்பட்ட அக்கௌண்ட் ஓப்பன் பண்ண முடியுமானா கண்டிப்பாக முடியாது. அவங்க அலோவ் பண்ண மாட்டாங்க. ஏன்னா உங்கள் இந்த ஷிஃப்ட் நம்பர் இருக்கும், ஃபோன் நம்பர் இருக்கும், பேன் நம்பர் இருக்கும். அது போட்டு அடிக்கும்போது ஏற்கனவே இருக்குது அப்படின்ட்டு கம்ப்யூட்டர் காமிச்சிடும். ஸோ அவங்க ஏற்கனவே அக்கௌண்ட் இருக்குது சார், உங்களுக்கு மறுபடியும் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ண முடியாதுன்ட்டு சொல்லிடுவாங்க. ஸோ இப்போ நமக்கு ரெண்டாவது அக்கௌண்ட் வேணும். இதுக்கு என்ன பண்ணலாம்? திருட்டுத்தனம் தான், மறுபடியும் bank ஏமாத்துறது தான். பயந்துக்காதீங்க, bank ஏமாத்துனா இல்லீகலாக இல்லை, லீகலாக தான். வேறு வழி ஒரு வழி கண்டுபிடிச்சி second அக்கௌண்ட்டை நம்ம ஏற்படுத்திக்கலாம். second account நம்ம ஓப்பன் பண்ணிக்கலாம். என்னதுன்னா, நம்முடைய பேரோட second account ஓப்பன் பண்ணும்போது நம்முடைய பேரோட இன்னொருத்தங்க பேரை ஜாயின் பண்ணிக்கிறது. ஜாயிண்ட் அக்கௌண்ட்டாக போட்டு நாம் அந்த அக்கௌண்ட்டை யூஸ் பண்ணிக்கலாம். உதாரணத்துக்கு உங்கள் மிஸ்ஸஸ் இருக்காங்க, உங்கள் மிஸ்ஸஸ் பேரை போட்டுக்கலாம். அல்லது உங்கள் மிஸ்ஸஸ் பேருக்கு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிடுங்க. ஓப்பன் பண்ணிட்ட பிறகு உங்கள் அக்கௌண்ட்டை அந்த அக்கௌண்ட்டோட லிங்க் பண்ணி அந்த அக்கௌண்ட்டில் உங்கள் பேரையும் சேர்த்திக்கலாம். அது இஆர்எஸ்சி, எஃப்ஆர்எஸ்ஸு, இன்னும் ஜாயிண்ட் அக்கௌண்ட்டு, இது மாதிரி நிறைய நாலஞ்சு வழிமுறை இருக்குது. நீங்கள் எந்த இதுலனாலும் அதை ஓப்பன் பண்ணிக்கலாம், அதில் எந்த பிரச்சனையும் இல்லை. அப்படி ஓப்பன் பண்ணிவிட்டு நீங்கள் இண்டிவிஜுவலாக உங்களுக்கு உங்களுக்கு என்ன அதில் பயன்படுத்த முடியுமோ அதை நீங்கள் பண்ணி பயன்படுத்திக்கலாம். என்ன டிரான்சாக்ஷன் பண்ணுமோ அதை பண்ணிக்கலாம். ஏன்னா பெரும்பாலும் சேலரி பீப்புள் ரெண்டு அக்கௌண்ட்டு இருக்கணும்னு விரும்புவாங்க. ரெண்டு அக்கௌண்ட் அவங்களுக்கு தேவைப்படும். ஏன்னா சேலரிக்காக ஒரு அக்கௌண்ட்டு, இன்னொரு அக்கௌண்ட்டு வரவு செலவுக்காக ஒரு அக்கௌண்ட் வச்சுருப்பாங்க.
சேலரியில் எல்லா அக்கௌண்ட் எல்லா வரவு செலவும் வைக்க மாட்டாங்க. ஏன்னா அது எல்லாம் வந்து இன்கம் மாதிரி கணக்கு வந்துருச்சுன்னா நாளைக்கு ஐடியில் ஐடியில் இதெல்லாம் இன்கம் வந்திருக்கு, இதெல்லாம் கிரெடிட் வந்திருக்கு, இதெல்லாம் என்னன்னு கணக்கு கேட்பாங்க. சில சமயம் பிரச்சனையாக ஆகிடும். அது நம்ம விளக்க சொல்கிறோன்னு வச்சுங்க, அதெல்லாம் வீண் பிரச்சனை தானே. அதனால் என்ன பண்ணுவாங்க, பெரும்பாலானவங்க சேலரி அக்கௌண்ட் தனியாக வச்சுக்குவாங்க, இண்டிவிஜுவல் பர்சனல் அக்கௌண்ட் தனியாக வச்சுக்குவாங்க, வரவு செலவுக்காக தனியாக வச்சுக்குவாங்க. ஸோ இந்த ரெண்டாவது அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணால் அவங்க அலோவ் பண்ணலன்னா இது மாதிரி ஜாயிண்ட் அக்கௌண்ட்டை ஓப்பன் பண்ணி அந்த ரெண்டாவது அக்கௌண்ட்டில் நீங்கள் மற்ற வரவு செலவை பயன்படுத்திக்கலாம். இதுக்கு தான் இதுதான் ஒரு வழி, ஒரே வழி இதுதான். ஜாயிண்ட் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிவிட்டு இஆர்எஸ்ஓ எஃப்ஆர்எஸ்ஓ இல்லை ஏதோ ஒரு எஸ் ஓப்பன் பண்ணி நம்ம அந்த அக்கௌண்ட்டை யூஸ் பண்ணிக்கலாம், அந்த அக்கௌண்ட்டை பயன்படுத்திக்கலாம். அப்போ தான் ரெண்டாவது அக்கௌண்ட்டை வரும், ரெண்டாவது அக்கௌண்ட்டை பயன்படுத்திக்கலாம். சரி, இந்த மெத்தட் உங்களுக்கு பிடிக்கல, என் பேர் மட்டும்தான் இருக்கணும், இன்னொரு பேருங்களாம் சேத மாட்டேன், என் பேர் மட்டும்தான் இருக்கணும், மற்றவங்க யாரும் நம்ம கணக்கை பார்க்கக்கூடாது, மற்றவங்க யாரும் நம்ம கணக்கில் டிரான்சாக்ஷன் பண்ணக்கூடாது, என் பேர் மட்டும்தான் இருக்கணும் அப்படின்னா என்ன வே என்ன வழி? சிம்பிள். நீங்கள் இந்த பேங்க்கில் ஒரு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிங்கன்னா இன்னொரு பேங்க்கில் போய் மறுபடியும் ஒரு இண்டிவிஜுவல் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிக்கலாம். அதில் எந்த பிரச்சனையும் இல்லை, இப்போதைக்கு இல்லை. அதில் வந்து உங்களுக்கு வந்து ஏற்கனவே அக்கௌண்ட் இருக்கா? இப்போ இந்தியன் பேங்க்கில் ஏற்கனவே அக்கௌண்ட் வச்சுருக்கிறீங்க, இப்போ கனரா பேங்க்கில் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறீங்க, இண்டிவிஜுவல் அக்கௌண்ட் அதில் இருக்குது, இந்தியன் பேங்க்கில் ஏற்கனவே இருக்குது, இதில் ஓப்பன் பண்ண மாட்டேன் அப்படின்னெல்லாம் சொல்ல மாட்டாங்க. இதுவரையிலும் அது மாதிரி சொன்னதில்லை, இது மாதிரிலாம் அது மாதிரி ரூல்ஸ் வந்ததில்லை. வந்தாலும் வரும், சொல்ல முடியாது, நம்ம நாட்டில் அது மாதிரி ரூல்ஸ் கூட வந்தாலும் வரும். ஆனால் இப்போதைக்கு அது இல்லை. அதனால் என்ன பண்ணலாம், ஒன்றா ஜாயிண்ட் அக்கௌண்ட்டை ஓப்பன் பண்ணி நீங்கள் second account ஓப்பன் பண்ணிக்கலாம். அல்லது அது உங்களுக்கு பிடிக்கலன்னா நீங்கள் வேறு ஒரு பேங்க்கில் வேறு ஒரு பேங்க்கில் பிரான்ச்சில் இல்லைங்க, வேறு ஒரு பேங்க்கில் இன்னொரு இண்டிவிஜுவல் அக்கௌண்ட் நீங்கள் ஓப்பன் பண்ணிக்கலாம். இந்த ரெண்டு வழி தான் இருக்குது. இந்த ஒன் ரெண்டு வழியில் உங்களுக்கு எது பயனுள்ளதாக இருக்கும், எது உங்களுக்கு வசதியாக இருக்கும்னு நினைக்கிறீங்களோ அதை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இது சொல்கிறதுக்கு தான் இந்த வீடியோ போட்டேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.